இனிய காலை வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடம் என்னது? Tamil. முந்தைய வகுப்பில் நாம் என்ன பார்த்தோம்? ஔவையார் எழுதிய கொன்றைவேந்தன் மனப்பாட பாடல் பற்றி நாம் படித்தோம் இல்லையா? அதில் அந்த மனப்பாட பாடலிருந்து நல்ல கருத்துக்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதிலிருந்து நிறைய கருத்துக்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையாப்பா? ஓகே, இந்த வகுப்பில் நாம் பாடத்தை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ இந்த பாடத்தை ப பற்றி பா பார்க்க போகிறதுக்கு முன்னாடி சின்ன க ஒரு குட்டி கதையெல்லாம் படிக்க போகிறோம் இல்லையா? அதில் என் நினைவில் என் நினைவில் அப்படிங்கிறதுல எப்படி உதவலாம் பாருங்கள். ஒரு பெரிய பானை இருக்குது. அந்த பானையில் குட்டி எலி ஒரு தாய் எலி இருக்காங்க. அதில் குட்டி எலி என்ன பண்ணுச்சுன்னா, அந்த பானைக்குள்ளே இருக்கிற தண்ணிக்குள்ளே விளையாடிட்டு இருக்கும்போது அந்த தண்ணிக்குள்ளே விழுந்துட்டாங்க. அதில் தண்ணிக்குள்ளே உ உளுந்த எலியை வந்து குட்டி எலியை தாய் எலி எப்படி காப்பாற்றுறதுன்னு பார்க்குறாங்க இல்லையா? இங்கே பாருங்கள், மூணு பானை கொடுத்துருக்குறீங்க இல்லையா? அந்த குட்டி எலியை எப்படி காப்பாற்றுறதுன்னு யோசி யோசிக்கிறாங்க. இதில் எது கரெக்டு, இந்த மூணு இதில் எது கரெக்டுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லையா? பாருங்கள், ஃபஸ்ட்டு இதில் வந்து அது என்ன பண்ணுறாங்க, அந்த பானையில் வந்து அந்த கு மேலே அந்த வரம்பில் ஏறி உட்காந்துட்டு அதிலிருந்து காப்பாற்றலான்னு அந்த தாய் எலி பார்க்குறாங்க. அப்படி காப்பாற்ற முடியுமா? முடியாது. அடுத்த பானையில் என்ன பண்ணுறாங்க, அடுத்த க பா படத்தில் ஓ அந்த பானையை ஓட்டை போட்டு அதுலேருந்து தண்ணியை வெளியேற்றி அதில் மூலியமாக நம்ம எலியை காப்பாற்றலான்னு அந்த பானையை ஓட்டை போட்டு பார்க்குறாங்க, தண்ணி வெளியேற்றுறாங்க. ஆனால் அந்த ஓட்டைக்குள்ளே எலி வர முடியுமா? முடியாது. அடுத்தது மூணாவது பானையில் என்ன பண்ணுறாங்க, மூணாவது கட்டத்தில் எ பக்கத்தில் இருக்கிற எலியெல்லாம் கூட்டிகிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த பானையவே கமுத்து அந்த தண்ணியை வெளியே எடுத்துட்டு அதுக்கு தண்ணி வெளியே போனதையும் பானை வந்து என்ன பானைக்குள்ளே இருக்கிற எலி என்ன ஆயிரும், குட்டி எலி வெளியில் வந்துடுச்சா? ஓகே, இது மாதிரி தான் நாம் வந்து ஒருத்தராக எந்த செயலையும் செய்ய முடியாது. இந்த எல்லாரும் சேர்ந்து ஒத்துமையாக ஒரு செயலை செஞ்சால் நம்ம ஆபத்தில் இருக்கிற மனிதனை காப்பாற்றலாம் இல்லையா? அதுதான் இந்த வந்து கதையில் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? ஒத்துமையாக எந்த ஒரு செயலை செஞ்சாலும் நாம் நல்ல ஒரு கருத்துக்களை க கதை இந்த கதை மூலியமாக நல்ல செயலை செய்யலாம் இல்லையா? ஒத்துமையாக செஞ்சால் எதுவுமே வந்து நல்லது நடக்கும் இல்லையா? அதுதான் பாருங்கள், எல்லோரும் ஒன்று சேர்ந்து பண்ணதுனால தானே இந்த பா பானைக்குள்ளே இருக்கிற குட்டி எலி வெளியில் வந்துட்டாங்க. ஓகே, நீங்களும் என்ன பண்ணுறீங்க, இதே மாதிரி ஒத்துமையாக எந்த ஒரு செயலையும் செயல் செயல்படுத்தணும். ஓகேவா? அடுத்தது விந்தை மனிதர். விந்தை மனிதர் அப்படின்னு நாம் ஒரு பாடலை பார்க்க போகிறோம். விந்தை அப்படின்னாவே வியப்பு. அப்போ விய விந்தை மனிதர் அப்படின்னா இந்த காய்கறிகளை வச்சு ஒரு மனிதரை உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த கா அது மனிதரை உருவாக்கி அதை ஒரு பாடலாக எழுதியிருக்காங்க. என்னென்ன காய்கறிகளை வச்சு இந்த மனிதரை உருவாக்கிக்கிறான்னு இந்த பாடல் வடிவில் நம்ம பார்க்கலாமா? ஓகே. பூசணிக்காய் தலையிலே பச்சை மிளகாய் மூக்கு தான். பாருங்கள், பூசணிக்காய் தலையில் பச்சை மிளகாய் மூக்கு.
திராட்சை இரண்டு கண்களாம் தக்காளி பழ வாய்தானாம். பாருங்க, திராட்சை ரெண்டு திரா திராட்சை கண்ணுக்கு ரெண்டும் வச்சுருக்காங்க. தக்காளி பழ வாய்தானாம். தக்காளி பழ வாய் வந்து தக்காளி பழத்தில் செஞ்சுருக்காங்க. இப்போ அடுத்தது பரங்கிக்காய் உடம்பிலே புடலை இரண்டு கை கைகளாம். பாருங்கள், பரங்கிக்காய் உடம்புல புடலைக்கா புடலை வந்து கையாக வச்சுருக்காங்க. வெண்டைக்காய்கள் விரல்களாம் வெள்ளரிக்காய் கால்களாம். பாருங்கள், வெண்டைக்காயை வச்சு விரல் செஞ்சுருக்காங்க. வெள்ளரிக்காயை வந்து காலாக பயன்படுத்தியிருக்காங்க. அது காயும் பழமும் மனிதர் போல் காண அழகு பாருங்கள். பாருங்கள், காயும் பழமும் மனிதர் போல், காயும் பழமும் வந்து மனிதரை உருவாக்கி காண அழகு பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த காய்கறிகளை வச்சு ஒரு உருவத்தை செஞ்சுருக்காங்க இல்லையா? அதுதான் நடனமாட போகிறார் நாமும் காண்போம் வாருங்கள். பாருங்கள், நடனம் ஆட போகிறார் நாமும் காண்போம் வாருங்கள். எப்படி நடனம் ஆடுறாங்க அந்த காய்கறி வந்து எப் ஒரு காய்கறியை வச்சு ஒரு மனிதரை உருவாக்கி அந்த காய்கறி உருவம் வந்து எப்படியெல்லாம் நடனம் ஆடுது வாங்க பார்க்கலாம் அப்படின்னு எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க இல்லையா? நாமளும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பார்க்கலாமா? நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து இப்போ டான்ஸ் எல்லாம் ஆடுறீங்களா? ஓகே, பாருங்கள், நம்ம இந்த பாட்டு இன்னொரு டைம் பாடி பார்க்கலாமா? பூசணிக்காய் தலையிலே பச்சை மிளகாய் மூக்குதான், திராட்சை இரண்டு கண்களாம் தக்காளி பழ வாய்தானாம், பரங்கிக்காய் உடம்பிலே புடலை இரண்டு கைகளாம், வெண்டைக்காய்கள் விரல்களாம் வெள்ளரிக்காய் காய்களாம், காயும் பழமும் மனிதர் போல் காண அழகு பாருங்கள், நடனமாட போகிறார் நாமும் காண்போம் வாருங்கள். பாருங்க, பாடல் எவ்வளோ காய்கறிகளை வச்சு செஞ்சுருக்காங்கன்னு எவ்வளோ அழகாக அந்த பாடல் எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா? பாருங்கள், அடுத்தது பொருத்தமான சொல்லை எழுதுக. பொருத்தமான சொல்லை எழுத. பாருங்க, இந்த பாக்ஸுக்குள்ளே என்னென்ன கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க பார்க்கலாமா? லட்டு, மரம், ரோஜா, மலை, மேசை, மிட்டாய், வளையல், முயல். இப்போ நாம் இந்த எழுத்தை வச்சு என்னென்ன இந்த பாருங்கள், இந்த உயர்ந்த கோபுரம் இது ரெண்டு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த பாக்ஸுக்குள்ளாரையும் இந்த பாக்ஸுக்குள்ளாரையும் எதுவுமே எழுதலை. இப்போ நாம் தான் எழுத போகிறோம். பாருங்கள், இது இந்த பாக்ஸுக்குள்ளார இருந்து இந்த பூ இதழ் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் நாம் எழுதணும் இல்லையா? நாம் இப்போ எழுதலாமா? சரி, இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு உயர்ந்த கோபுரம். நாம் அடுத்தது உயர்ந்த அதுக்கு தகுந்த மா இதுக்கு இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இந்த உயர்ந்தக்கு மே இதாக மேட்ச் ஆகிற மாதிரி பொருத்தமான சொல்ல வந்து நம்ம எடுத்து எழுதணும். இந்த பாக்ஸுக்குள்ளே இருக்கிற வார்த்தையை எடுத்து நம்ம எழுதணும். இப்போ பாருங்கள், அடுத்து எழுதலாமா? உயர்ந்த மலை.
அடுத்து உயர்ந்த மரம். இப்போ உயர்ந்த கோபுரம், உயர்ந்த மலை, உயர்ந்த மரம் எழுதியாச்சா? ஓகே. அடுத்தது வட்ட நிலா. வட்ட நிலான்னு கொடுத்துருக்காங்களா? நாம் அடுத்தது என்ன எழுதணும்? வட்ட மேசை, வட்ட வளையல் எழுதியாச்சா? ஓகே. வட்ட நிலா, வட்ட மேசை, வட்ட வளையல். அடுத்தது பாருங்க, இனிப்பு மருந்து. அடுத்து நாம் இந்த பாக்ஸுக்குள்ளே என்ன எழுதணும்? இனிப்பு லட்டு, இனிப்பு மிட்டாய் எழுதியாச்சா? பாருங்க, இனிப்பு மருந்து, இனிப்பு லட்டு, இனிப்பு மிட்டாய். அடுத்தது பாருங்க, வெள்ளை வேட்டி. வெள்ளை வேட்டின்னு எழுதியிருக்காங்க. நாம் அதுக்கு அடுத்து அந்த பாக்ஸுக்குள்ளார இருந்து அதுக்கு பொருத்தமான சொல்லை எடுத்து எழுதணும். இப்போ வெள்ளை ரோஜா, வெள்ளை முயல். பாருங்க, எழுதியாச்சா? பாருங்க, இன்னொரு டைம் படித்து பார்க்கலாமா? உயர்ந்த மலை, உயர்ந்த மரம், உயர்ந்த கோபுரம், வட்ட நிலா, வட்ட மேசை, வட்ட வளையல். அடுத்து இனிப்பு மிட்டாய், இனிப்பு லட்டு, இனிப்பு மருந்து. அடுத்தது வெள்ளை ரோஜா, வெள்ளை வேட்டி, வெள்ளை முயல். ஓகே, இப்போ இதை பூர்த்தி பண்ணியாச்சா? பொருத்தியாச்சா? ஓகே, எடுத்து எழுதியாச்சா பொருத்தமான சொல்ல? அடுத்தது பாருங்க, பர்வீன் ஜா ஹா ஷா ஷா ஸ்ரீ ஆகிய வரிசை எழுத்துக்களை கொண்ட தன் நண்பர்களின் பெயரை எழுதுகிறாள். பாருங்க, அந்த பாப்பா என்ன அந்த ஷா வடமொழி எழுத்தை வச்சு என்னென்ன பேர் எழுதுறாங்கன்னு பார்க்கலாமா? பாருங்க, ஹரீஷ், ஸ்ரீதர், ஆயிஷா, ஜூலி, விஜயா, ஜாஸ்மின் எழுதியாச்சா? ஓகே, வடமொழி எழுத்தை வச்சு எழுதிட்டாங்களா? பாருங்கள், அடுத்து நீங்களும் எழுதுங்கோ. பாருங்கள், இதுவே மாதிரி வீட்டில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த வடமொழி எழுத்தை வச்சு இன்னும் நிறையா பேரெல்லாம் எழுதலாம். எழுதுறீங்களா வீட்டில்? ஓகே. யார் அவர்? யார் அவருங்கிற இந்த கதையை நாம் இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், ரெண்டு பட்டாம்பூச்சி இருக்குது. ஒரு தாய் பட்டாம்பூச்சி, ஒரு அம்மா பட்டாம்பூச்சி ஒன்று, குட்டி பட்டாம்பூச்சி ஒன்று இருக்காங்களா? அந்த அம்மா பட்டாம்பூச்சி குட்டி பட்டாம்பூச்சி வந்து அம்மா பட்டாம்பூச்சிக்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாமா? அம்மா, நான் ஒருவரை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அதுக்கு என்ன சொல்கிறாங்க? யார் அவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், அடுத்த படத்தில் அவர் பாம்பை கையாலேயே பிடித்தார் அப்படின்னு, அப்படியா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த படத்தில் பாருங்கள், யானையையே வாலை பிடித்து தூக்கினார். யானை யானையே அவ்வளோ பெருசு, வாலை பிடித்து தூக்கினார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது என்னது யானையையா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த ப இதில் பாருங்கள், புலியையே காலால் மிதித்தார், உண்மையாகவா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
அடுத்ததில் பாருங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது மட்டுமா, சிங்கத்தின் காலை பிடித்து சுழற்றினார், நானும் அவரை பார்க்க வேண்டுமே அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. இதோ இவர்தான் அவர் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னையே ஏமாற்றி விட்டாயே அப்படின்னு அம்மா அது பட்டாம்பூச்சி சொல்கிறாங்க. அந்த குட்டி பையன்தான் என்னென்ன பண்ணான்? ஃபஸ்ட்டு பாம்பை பிடிச்சான், யானையை பிடிச்சி தூக்குனான், புளியை காலால் மிதிச்சான், சிங்கத்தை வாலை பிடிச்சி சுழற்றினான். என்னென்ன குட்டி பையன் என்னென்ன வேலை பண்ணான் பார்த்தீங்களா? குறும்புக்கார குட்டி பையன். நீங்களும் இந்த மாதிரி குறும்பு பண்ணுவீங்களா? ஓகே, அடுத்தது நாம் பாடத்தை இப்போ பார்க்க போகலாமா? நந்தினி குட்டி கதை குட்டி குட்டி பாட்டெல்லாம் படித்தோமா? இப்போ நாம் பாடத்தை பார்க்கலாம். பாடம் என்னது? ஒன்று, யாரு யாரு யாரு. இந்த பாடலை எழுதியவர் யார்? வையம்பட்டி முத்துசாமி. இந்த பாடல் யாரு யாருங்கிற பாடல் எழுதியவர் யார்? வையம்பட்டி முத்துசாமி. அவர் வந்து வந்து என்ன இயற்கையை பாரு எப்படி வர்ணித்து ஒரு பாடலாக எழுதியிருக்கிறார் பார்த்தீங்களா? நம்ம ஒவ்வொரு பாடலையும் இயற்கையில் எப்படி எப்படி அந்த பாடல் எழுதியிருக்கிறாங்க நம்ம படிக்கலாமா? ஓகே, இங்கே பாருங்கள். கத்தரிக்காய் குடைப்பிடிக்க கற்றுக் கொடுத்தது யார்? கத்திரிக்காய்க்கு குடைப்பிடிக்க கற்றுக் கொடுத்தது யாருங்க? கத்திரிக்காய் இருக்குது இல்லையா? கத்திரிக்காய் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? அதில் பச்சை கலரில் கொடை மாதிரி இருக்கு இல்லையா மேலே, அதுதான் அந்த தலையில் இருக்கும் இல்லையா கத்திரிக்காய்க்கு மேலே, அதுதான் சொல்கிறாங்க கத்திரிக்காய்க்கு குடை பிடிக்க கற்றுக் கொடுத்தது யார்? அடுத்தது பாருங்க, அந்த கடலை கொட்டைக்கு தான். இந்த கடலை கொட்டைக்கு முத்து சிப்பி போல் மூடி வச்சது யார்? கடலை கொட்டை பாருங்கள், இங்கே இருக்கிற கடலை கொட்டை இருக்குது இல்லையா, அதில் சிப்பி இன்ன முத்து, அந்த முத்து சிப்பி, அந்த முத்து என்ன அது பருப்பு, அந்த கடலை கொட்டைக்கு முத்து சிப்பி போல் மூடி வச்சது யார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பருத்தி செடிக்கு பஞ்சு மிட்டாய் தின்ன கொடுத்தது யாரு? இங்கே பாருங்கள், பருத்தி செடியில் பஞ்சு மிட்டாய் போல், பஞ்சு மிட்டாய் பார்த்துருக்கீங்களா? வாங்கி சாப்பிட்ருக்குறீங்களா? அது இப்போ எப்படி இருக்கும்? அப்படி மெது மெது மெதுன்னு பஞ்சு மாதிரி இருக்குன்னு, அதுக்கு தான் பேர் பஞ்சு மிட்டாய். அந்த பருத்தி செடியில் பருத்தி எப்படி இருக்கும்? மெது மெது மெதுன்னு பஞ்சு அது வந்து இருக்கும். அதுதான் பஞ்சு மிட்டாய் மிட்டாயை தின்ன கொடுத்தது. பருத்தி செடிக்கு வந்து பஞ்சு மிட்டாயை தின்ன கொடுத்தது யார் அப்படின்னு பாடியிருக்காரு. அடுத்தது அந்த வாசனை இல்லா காகித பூவுக்கு வண்ணம் அடித்தது யாருங்க? பாருங்கள், காகித பூ இருக்கு இல்லையா, அந்த காகித பூவுக்கு வாசமில்லாத ஒரு காகித பூவுக்கு வண்ணம் அடித்தது யார்? அந்த பூவில் வாசனையே இருக்காது, ஆனால் கலர் கலராக இருக்கும் இல்லையா, அதுதான் அந்த வாசனையில்லா காகித பூவுக்கு வண்ணம் அடித்தது யார் அப்படின்னு பாடியிருக்காங்க. அடுத்தது ஆலமரத்துக்கு அத்தனை ஊஞ்சலை ஆடக் கொடுத்தது யாருங்க? ஆலமரம் இருக்குது இல்லையா, ஊஞ்சல் பாருங்கள் எத்தனை விழுது இருக்கு இல்லையா, அந்த விழுது தான் ஊஞ்சல். அந்த விழுதை பிடிச்சி என்ன அது தூரி ஆடுவோம் இல்லையா, அதுதான் ஆலமரத்துக்கு அத்தனை ஊஞ்சலை ஆடக் கொடுத்தது யாரு அப்படின்னு பாடியிருக்கிறாரு. அடுத்தது, அந்த தொட்டா சினுங்கி பட்டுன்னு மூடிக்க கட்டளை போட்டது யாரு? தொட்டா சினுங்கி செடி இருக்குது இல்லையா, இதுதான் தொட்டா சினுங்கி செடி. இந்த செடியை வந்து நம்ம தொட்டாலே அது என்ன பண்ணும்? அப்படியே சுருங்கிக்கும் இல்லையா? நம்ம தொடாமல் இருந்தால் விரிஞ்ச மாதிரி இருக்கும், நம்ம தொட்டுட்டோமா அப்படியே சுருங்கி போயிடும். அதுதான் தொ அந்த தொட்டா சினுங்கி பட்டுன்னு மூடிக்க கட்டளை போட்டது யாரு அப்படின்னு பாடியிருக்காரு. யாரு யாரு கூறு அந்த இயற்கை அன்னையாம் பாரு. பாருங்க, அந்த இயற்கையோட இயற்கையை எப்படி வர்ணித்து அழகாக பாடியிருக்காரு பார்த்தீங்களா? அந்த இயற்கை ஒவ்வொரு இதுவுமே நம்ம இயற்கையை ரசித்து ரசித்து அழகாக அந்த பாடலை வையம்பட்டி முத்துசாமி நம்மளுக்கு பாடல் வடிவில் கொடுத்துருக்குறாரு இல்லையா? நம்ம இன்னும் இந்த பாடலை பாடி பார்க்கலாமா? கத்தரிக்காய்க்கு குடை பிடிக்க கற்றுக் கொடுத்தது யாரு? அந்த கடலை கொட்டைக்கு முத்துச்சிப்பி போல மூடி வச்சது யாரு? பருத்தி செடிக்கு பஞ்சு மிட்டாயை தின்ன கொடுத்தது யாரு? அந்த வாசனையில்லா காகித பூவுக்கு வண்ணம் அடித்தது யாரு? ஆலமரத்துக்கு அத்தனை ஊஞ்சலை ஆடக் கொடுத்தது யாரு? அந்த தொட்டா சினுங்கி பட்டுன்னு மூடிக்க கட்டளை போட்டது யாரு? யாரு யாரு கூறு அந்த இயற்கை அன்னையை ஆம் பாரு. பாருங்க, எப்படி அழகாக இயற்கையை வர்ணித்து ஒவ்வொரு பாடலையும் ஒவ்வொரு வடிவத்தில் கொடுத்துருக்காரு இல்லையா? பாருங்கள், ஆலமரம், கத்திரிக்காய், கடலைக்காய், ப காகிதப்பூ, பருத்தி செடி, ஆலமரம், தொட்டாசினி, இந்த ஒவ்வொரு இதையுமே நாம் இயற்கையை ரசித்து ரசித்து எழுதியிருக்கிறாரு இல்லையா? நாமளும் இதே மாதிரி இயற்கை இன்னும் நிறைய இருக்குது இயற்கை வடிவில். நம்ம இயற்கையோட எப்படி நம்ம வர்ணித்து அழகாக நீங்களும் பாருங்கள், ரசித்து பாருங்கள். ஒவ்வொரு செயலையும் ரசித்து பாடினா தான் அழகாக இருக்கும் இல்லையா? இந்த பாடல் பாருங்கள் எப்படியெல்லாம் அழகாக. நம்ம இன்னொரு டைம் பாடி பார்க்கலாமா? கத்தரிக்காய்க்கு கொடை பிடிக்க கற்றுக் கொடுத்தது யாரு? அந்த கடலை கொட்டைக்கு முத்துச்சிப்பி போல மூடி வச்சது யாரு? பருத்தி செடிக்கு பஞ்சு மிட்டாயை தின்ன கொடுத்தது யாரு? அந்த வாசனை இல்லா காகித பூவுக்கு வண்ணம் அடித்தது யாரு? ஆலமரத்துக்கு அத்தனை ஊஞ்சலை ஆடக் கொடுத்தது யாரு? அந்த தொட்டா சினுங்கி பட்டுன்னு மூடிக்கு கட்டளை போட்டது யாரு? யாரு யாரு கூறு அந்த இயற்கை அன்னையாம் பாரு. இந்த வீ இந்த பாட்டை என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டில் நல்லா பாடி பாடி பார்க்குறீங்க. ஓகேவா?